Praise the Lord brothers and sisters. வெளிப்படுத்தின விசேஷத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 45 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. எத்தனை தூதர்கள் கலசங்கள் வைத்திருந்தனர்? விடை 7 தூதர்கள். வசன இருப்பிடம் வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. நீ வா யார் யாரிடம் கூறியது? விடை கலசங்களையுடைய 7 தூதரில் ஒருவன் யோவானிடம். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருந்தது யார்? விடை மகாவேசி. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 4. மகாவேசியோடே வேசித்தனம் பண்ணினவர்கள் யார்? விடை பூமியின் ராஜாக்கள். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 5. பூமியின் குடிகள் எதால் வெறி கொண்டிருந்தார்கள்? விடை வேசித்தனமாகிய மதுவால். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 6. யாருடைய வேசித்தனமாகிய மதுவால் பூமியின் குடிகள் வெறி கொண்டிருந்தார்கள்? விடை மகாவேசி. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 7. மகாவேசிக்கு வருகிற டேஸை உனக்கு காண்பிப்பேன் என்று தூதன் யோவானிடம் கூறினான்.
விடை ஆக்கினையை. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 8. யோவானை ஆவிக்குள்ளாக வனாந்தரத்துக்கு கொண்டு போனது யார்? விடை 7 கலசங்களையுடைய தூதரில் ஒருவன். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 3ஆம் வசனங்கள் வரை. கேள்வி எண் 9. வனாந்தரத்தில் ஒரு ஸ்திரீ எதின் மேல் ஏறியிருந்தாள்? விடை சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 10. ஒரு ஸ்திரீ ஏறியிருந்த சிவப்பு மிருகத்துக்கு எத்தனை தலைகள் இருந்தன? விடை 7 தலைகள். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 11. ஒரு ஸ்திரீ ஏறியிருந்த சிவப்பு மிருகத்திற்கு எத்தனை கொம்புகள் இருந்தன? விடை 10 கொம்புகள். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 12. ஸ்திரீ ஏறியிருந்த சிவப்பு மிருகம் டேஸ் நாமங்களால் நிறைந்திருந்தது. விடை தூஷணமான நாமங்களால். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 13. சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஏறியிருந்த ஸ்திரீ எதை தரித்திருந்தாள்? விடை இரத்தாம்பரமும் சிவப்பான ஆடையும். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 14. சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஏறியிருந்த ஸ்திரீ எவைகளினால் சிங்காரிக்கப்பட்டிருந்தாள்?
விடை பொன்னினாலும் இரத்தினங்களினாலும் முத்துக்களினாலும். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 15. தன் கையிலே பொற்பாத்திரத்தை பிடித்திருந்தது யார்? விடை சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஏறியிருந்த ஸ்திரீ. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 16. ஸ்திரீயின் பொற்பாத்திரம் எதால் நிறைந்திருந்தது? விடை ஸ்திரீயினுடைய வேசித்தனமாகிய அருவருப்புகளாலும் அசுத்தத்தாலும். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 17. சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஏறியிருந்த ஸ்திரீயின் நெற்றியில் எழுதப்பட்டிருந்தது என்ன? விடை இரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியிலுள்ள அருவருப்புகளுக்கும் தாய். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 18. யோவான் யாரைக் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டான்? விடை சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஏறியிருந்த ஸ்திரீயை கண்டு. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 19. சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஏறியிருந்த ஸ்திரீ எவைகளினால் வெறி கொண்டிருந்தாள்? விடை பரிசுத்தவான்களின் இரத்தத்தினாலும் இயேசுவினுடைய சாட்சிகளின் இரத்தத்தினாலும். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 20. ஏன் ஆச்சரியப்படுகிறாய்? யார் யாரிடம் கேட்டது? விடை 7 கலசங்களையுடைய தூதரில் ஒருவன் யோவானிடம். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 21. பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடையப் போகிறது எது?
விடை ஸ்திரீ ஏறியிருந்த சிவப்பு நிறமுள்ள மிருகம். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 22. இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாயிருக்கிற மிருகத்தை பார்த்து யார் ஆச்சரியப்படுவார்கள்? விடை உலக தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 23. ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற 7 மலைகள் எது? விடை சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் 7 தலைகள். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 24. 7 ராஜாக்களில் எத்தனை பேர் விழுந்தார்கள்? விடை 5 ராஜாக்கள். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 25. யார் கொஞ்ச காலம் தரித்திருக்க வேண்டும்? விடை 7 ராஜாக்களில் ஒருவன். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கேள்வி எண் 26. 7 மலைகள் எதற்கு ஒப்பாயிருக்கிறது? விடை 7 ராஜாக்களுக்கு. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10ஆம் வசனங்கள். கேள்வி எண் 27. ஞானமுள்ள மனம் எதிலே விளங்கும்?
விடை இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாயிருக்கிற மிருகத்திலே. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 28. எட்டாவதானவன் யார்? விடை இருந்ததும் இராததுமாகிய மிருகம். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 29. 7 ராஜாக்களிலிருந்து தோன்றுகிறவனும் நாசமடைய போகிறவனுமாயிருக்கிறவன் யார்? விடை இருந்ததும் இராததுமாகிய மிருகம். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 30. சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் 10 கொம்புகள் எதை குறிக்கிறது? விடை 10 ராஜாக்களை. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 31. 10 ராஜாக்கள் இன்னும் டேஸ் பெறவில்லை. விடை ராஜ்யம் பெறவில்லை. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 32. மிருகத்துடனே கூட ராஜாக்கள் போல அதிகாரம் பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் யார்? விடை ராஜ்யம் பெறாத 10 ராஜாக்கள். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 33. ராஜ்யம் பெறாத 10 ராஜாக்கள் மிருகத்துடனே கூட எத்தனை மணி நேரமளவும் ராஜாக்கள் போல அதிகாரம் பெற்றுக்கொள்ளுகிறார்கள்? விடை 1 மணி நேரமளவும். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 34. ஒரே யோசனையுள்ளவர்கள் யார்?
விடை ராஜ்யம் பெறாத 10 ராஜாக்கள். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 35. ராஜ்யம் பெறாத 10 ராஜாக்கள் எவைகளை மிருகத்திற்கு கொடுப்பார்கள்? விடை தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 36. ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுபவர்கள் யார்? விடை ராஜ்யம் பெறாத 10 ராஜாக்கள். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 37. கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாயிருக்கிறவர் யார்? விடை ஆட்டுக்குட்டியானவர். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 38. ஆட்டுக்குட்டியானவரோடு கூட இருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள்? விடை அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 39. ராஜ்யம் பெறாத 10 ராஜாக்களோடே யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிப்பது யார்? விடை ஆட்டுக்குட்டியானவர். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 40. வேசி உட்கார்ந்திருக்கிற தண்ணீர் எதை குறிக்கிறது? விடை ஜனங்கள், கூட்டங்கள், ஜாதிகள் மற்றும் பாஷைக்காரர். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 41. வேசியை பகைத்து அவளுடைய மாம்சத்தை பட்சித்து அவளை நெருப்பினால் சுட்டெரித்து போடுவது யார்?
விடை மிருகத்தின் 10 கொம்புகளான 10 ராஜாக்கள். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 42. கர்த்தர் எவர்களுடைய இருதயங்களை ஏவினார்? விடை 10 கொம்புகளான 10 ராஜாக்களின் இருதயங்களை. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 43. எதை மிருகத்திற்கு கொடுக்கிறதற்கு 10 ராஜாக்களுடைய இருதயங்களை கர்த்தர் ஏவினார்? விடை தங்கள் ராஜ்யத்தை. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 44. எது நிறைவேறுமளவும் தேவன் 10 ராஜாக்களின் இருதயங்களை ஏவினார்? விடை தம்முடைய வார்த்தைகள். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 45. பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிற மகா நகரம் யார்? விடை சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஏறியிருந்த ஸ்திரீ. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 3 மற்றும் 18ஆம் வசனங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.